தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அதிமுக பொதுச் செயலாளர் Palanisamy யின் அறிக்கை. கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்புடன் 2500 ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட்டது. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த Stalin 2500 போதாது, 5000 ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் Stalin முதல்வரான பிறகு 2022இல் பொங்கலுக்கு ரொக்கப்பரிசு வழங்கவில்லை. உருகிய வெல்லம், பல்லி விழுந்த புளி, கலப்பட மிளகு என தரமற்ற பொருட்களை பொங்கல் தொகுப்பாக வழங்கி கேலிக்கு உள்ளானார். கடந்த ஆண்டு பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்பை மட்டும் திமுக அரசு அறிவித்துள்ளது. எனவே இந்த ஆண்டு அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசுடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்க வேண்டும். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மக்களுக்கும், எண்ணூர் கடலில் கச்சா எண்ணெய் கலந்ததால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசுடன் 5000 ரூபாய் ரொக்கம் வழங்க வேண்டும் என்று Palanisamy வலியுறுத்தியுள்ளார்.